இமயத்தில் அமைந்திருக்கின்ற நேபாளம் உலகத்தில் உயரமான நாடு. ஆனால் அது மிகவும் வறிய நாடும் கூட. அங்கு மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற ஒரு கிராமத்துக்கு ஒரு புதிய தகவலுக்காக நாம் செல்கின்றோம். தமது உணவுக்காக இந்த கிராமத்தின் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவராவது வெளிநாட்டில் வேலை செய்தாக வேண்டும். கட்டாரில் உலகக்கோப்பைக்கான புதிய விமான நிலையத்தை கட்டுவதற்கான திட்டத்தில் இந்த மஞ்சுவின் கணவருக்கு வேலை கிடைத்தது. மாதத்துக்கு 100 பவுண்டுகளுக்கும் குறைவான ஊதியம் அவருக்கு. ஆனால் அது தமது வாழ்க்கையில் வசந்தத்தை கொண்டு வரும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் நடந்ததோ, கடந்த கோடையில் 29 வயதில் அவர் மாரடைப்பில் இறந்து போனார். அதனால் இப்பொழுது தனது பெற்றோரையும் மகளையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு மஞ்சுவின் தலையில் விழுந்துவிட்டது.
यहाँबाट जाँदाखेरि उसलाई रोग लाग्नु पनि थिएन, घरमा त राम्रै थियो।
இங்கிருந்து போகும்போது எனது கணவர் நல்ல ஆரோக்கியமாகத்தான் இருந்தார்.
उहाँलाई अब केही रोग लाग्यो भनेदेखि त डक्टरले अब चेकअप गर्दाखेरि फिर्ता पनि पठाउनु सक्नुहुन्थ्यो होला नि त।
அவருக்கு சுகவீனம் என்றால் அவரை சோதித்த டாக்டர் அவரை போக விட்டிருக்க மாட்டார். அதிக நேர வேலை, கடுமையான உஷ்ணம், பழுதடைந்த உணவு என்று அவர் எப்போதும் அழுது கொண்டே கூறுவார். அவர்கள் அவரை கொன்று விட்டார்கள்.
தாம் தப்பியது தமது அதிர்ஷ்டம்தான் என்று கூறுகின்றார்கள் கத்தாரில் இருந்து திரும்பிய ஏனையவர்கள். கத்தார் என்பது இங்கு இப்பொழுது ஒரு கெட்ட வார்த்தை.
नजाने नजाने कतार भनेको नजाने।
இனிமேல் கத்தாருக்கு நான் வேலைக்கு போகவே மாட்டேன். என் நண்பர்களுக்கும் அதையே சொல்லியிருக்கின்றேன். கத்தாரில் சாவதை விட இங்கே நேபாளத்திலேயே சாகலாம்.
छिमेकीहरूलाई नजानु धेरै।
ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் நேபாளிகள் எண்ணெய் வளம் மிக்க கத்தாருக்கு வேலைக்காக போகின்றார்கள். உலக கோப்பை நடத்த அந்த நாடு செய்யும் கட்டுமான பணிகளில் வேலைக்காக அவர்கள் செல்கின்றார்கள். அங்கு அவர்கள் அடிமைகள் போன்று நடத்தப்படுவதாகவும் பலர் அதில் இறந்து போவதாகவும் அம்னஸ்டி போன்ற மனித உரிமை அமைப்புகள் கூறுகின்றன. ஆனால் இந்த பிரச்சினை பெரிதுபடுத்தி காட்டப்படுவதாக கத்தார் நாட்டு அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இங்குதான் அந்த தொழிலாளர்களின் படையெடுப்பு ஆரம்பமாகின்றது. அரசாங்கத்தின் தொழில் ஏஜென்சியின் அழுத்தம் இங்குதான் எதிர்கால வெளிநாட்டு தொழிலாளர்கள் மீது பிரயோகிக்கப்படுகின்றது. கட்டாரில் ஊதியம் மிகவும் குறைவாக இருந்தாலும் அது நேபாளத்தை விட அதிகம்தான். ஒவ்வொரு வாரமும் 10,000 நேபாள தொழிலாளர்கள் வேலைக்காக இதனை கடந்து போகின்றார்கள். இவர்களை கட்டுப்படுத்த அதிகாரிகள் தடுமாறுகின்றார்கள். வெளிநாட்டுக்கு குறைந்த ஊதியத்துக்கு வேலைக்கு செல்லும் நேபாள தொழிலாளர்கள் இங்கு வந்துதான் அதற்கான அனுமதி ஆவணத்தை பெற்றாக வேண்டும். ஒவ்வொரு நாளும் அங்கு பதட்டம்தான். இவர்களில் பலர் கட்டாருக்கு தான் போகின்றார்கள். இந்த மலிவு கூலிகளை வைத்தே உலக கோப்பைக்கான கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்படுகின்றன. இவர்களது துயரம் இப்பொழுது உலகின் கவனத்துக்கு அதிகமாக வந்திருக்கின்றது. அதன் அர்த்தம் என்னவென்றால், மஞ்சுவுக்கும் அவரது மகளுக்கும் ஒரு புதிய எதிர்காலத்தை தருவதற்கு பதிலாக உலக கோப்பை அவர்களுக்கு ஆறா துயரத்தை கொடுத்திருக்கின்றது.
नानी।